விளக்கு ஏற்றுவது எதற்கு? விளக்கு ஏற்றுவது இருளை நீக்கி அறிவையும் செல்வத்தையும் மங்களத்தையும் கொண்டு வருவதற்காக, நல்ல எண்ணங்களையும் நேர்மறை ஆற்றலையும் ஈர்ப்பதற்காக, ஆன்மீக வளர்ச்சிக்காக மற்றும் வீட்டில் அமைதியான சூழலை உருவாக்குவதற்காகவும் விளக்கு ஏற்றப்படுகிறது. இறை வழிபாடு. தீப ஒளி வடிவத்தில் முப்பரம்பொருள் லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி இருப்பதாக ஐதீகம். இது இறைவனை வழிபடுவதற்கான ஒரு சிறந்த வழியாகும். மங்களம். வீட்டில் விளக்கு ஏற்றினால் மகாலட்சுமி வாசம் செய்வாள். செல்வமும் மங்களமும் பெருகும். நேர்மறை ஆற்றல். இது தீய சக்திகளை விலக்கி வீட்டில் நேர்மறை ஆற்றலையும் அமைதியையும் உருவாக்குகிறது. ஆன்மீக வளர்ச்சி. இது ஆன்மீக விழிப்புணர்வையும் ஞானத்தையும் மேம்படுத்துகிறது. பாரம்பரியம். முன்னோர்கள் பின்பற்றி வந்த ஒரு முக்கியமான சடங்கு இது. மேலும் புதிய தொடக்கங்களின் போது விளக்கேற்றுவது சுபிக்ஷத்தை தரும். எத்தனை விளக்கு ஏற்றினால் என்ன பலன்? பொதுவாக 2 விளக்குகள் செல்வத்திற்கும், 3 விளக்குகள் குழந்தை பாக்கியத்திற்கும், 4 விளக்குகள் செல்வத்திற்கும், 5 விளக்குகள் சகல நன்மைகளுக்கும் வழிவகுக்கும். மண் விளக்கு பீடையை நீக்கும். வெள்ளி விளக்கு லக்ஷ்மி கடாட்சம் பெருகவும் உதவும். விளக்கை எந்த திசையில் ஏற்றினால் நல்லது? விளக்கை கிழக்கு திசை நோக்கியோ அல்லது வடக்கு திசை நோக்கியோ ஏற்ற வேண்டும். விளக்கு எப்படி ஏற்ற வேண்டும்? விளக்கு ஏற்ற முதலில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி இட்டு ஏற்ற வேண்டும். காலை மாலை நேரங்களில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுவது மிகவும் நல்லது. விளக்கை மலை ஏற்றுவது அல்லது குளிர வைப்பது. விளக்கை குளிர வைக்கும் போது வாயால் ஊதியும் கையால் அணைத்தோ குளிர வைக்கக்கூடாது. பூக்கள் அல்லது திரி விளக்கை அணைப்பது என்று சொல்லக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் Ramaniin ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.